ஆ ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி அன்னைக்கு
ஆ கேக் சாப்பிட்டியா?
சாமியா
ஆ கேக் சாப்பிட்டியா? என்ன பேர்? பேர் என்ன பேர்? பேர் பேர் என்ன பேர்?
ரவி நந்தன் ரவினா.
ரவீனா. ரவீனா. ஆ கூட ஒரு போட்டோ.
மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்கிறாங்க. சரியா? ஃபஸ்ட்டு வந்து தொண்ணூற்றி ஏழில் ஏழு வகையான மாற்றுத்திறனாளி குழந்தைகள் தான் இருந்தாங்க.
இங்க பாரு, எங்க பாரு.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் கணக்கு எடுக்கையில் இருபத்தி ஒரு வகை இருக்குது. சரியா?
இருபத்தி ஒரு வகை இதுல.
வகை. ஆ அது அதுதான் இவன் டவுன் சிண்ட்ரோம் பையன். நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடணும்.
சின்ன பிள்ளை மாதிரி.
டான்ஸ் பண்ணேன் பாப்போம்.
நீ டான்ஸ் பண்ணால் நீங்கள்.
ஆ ஆ ஆ டான்ஸ் ஆடுங்க.
ஐயோ,
பாட்டு பாட்டு படிங்க பாட்டு.
பேர் தான் பாட்டு படிக்காங்க.
ஆ இது என்ன பாட்டு படிங்க. என்ன பாட்டு படிங்க, ஏதாவது ஒரு பாட்டு படிங்க. சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா?
சொல்லு.
என்ன சாப்பிட்டீங்க?
வெக்கப்படுதான் வீடியோ பார்த்து.
ஆ இங்கிட்டு போ. என்ன சாப்பிட்டீங்க? சோறு.
ஒரு சமா ரசம், அப்பளம்,
ஆ ஆ
வேற
அப்பளத்தும் முட்டை.
முட்டை. ஆ வேற என்னது? ஃபினிஷ்.
ஃபினிஷ்.
ஆ நீ என்ன சாப்பிட்ட? வேற பேர் என்ன பேர்? பேரு
இந்த
பாட்டு பாடுதான் மீன்.
பேர் என்ன பேரு? ஆ பேரை கட்ட பாட்டு படிக்கும். அங்க உள்ள டீம் மாதிரியே இருக்கானே, வேற ஒருத்தரும் அப்படி தெரியல.
ஆ இவங்களாம் கொஞ்சம் இது இருக்கும் மேனி, ஊனம் தான், வேற ஒன்றும் இல்லை.
அன்னைக்கு ஆடுனாங்க.
என்னங்க என்னடா குளுத்துறான்? ஆ பேர் என்ன பேரு? இங்க பாருங்க, பேர் என்ன பேரு? ஆ அருணா. இங்க மூஞ்ச பாரு. அருணா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்னம்மா சோறா? நேரா பார்க்கணும், இங்க பார்க்கணும். ஆ சரியா? வயிறு ரொம்பிருச்சா? சரி உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க. நீங்களா இங்க வாங்க. என்ன?
சாப்பிட்டீங்க? மிட்டாயா? முட்டை, சோறு, சாம்பார். உட்காருங்க. இது பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? பேர் என்ன பேரு?